ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கமல் சார் வந்து அஸ் அன் எம்பியாக கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ டெல்லியில் அவரை போய் மீட் பண்ணாத ஆட்களே இல்லை. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் போய் மீட் பண்ணிட்டு அவருடைய இன்புட்ஸ் வந்து கொடுத்துட்டு அவருடைய ரசிகர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்துக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மீட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய இம்பாக்ட் வந்து பார்லிமெண்ட்ல இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So is is not only and good actor, is a good politician too அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இப்போ கமல் சார் நோக்கி வர ஆரம்பிக்குது அப்படிங்கிறது அவருடைய கிராஃபை வேற லெவலில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போது தமிழக கல்வி க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து நடத்தி கொஞ்சம் மாநில லெவலில் கொண்டு போகணும், ஸோ தமிழ்நாட்டுடைய கல்வி அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் வந்து கொண்டு வராங்க. அதற்கு நம்ம மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அன்பில் மகேஷ் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூட்டம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அதை வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாழ்த்துறை மாதிரி அவர் வந்து ஸ்பீச் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அதுக்கும் மாணவர் அணி சார்பாக நடக்கக்கூடிய இந்த கூட்டம், அதில் கமல் சார் வந்து ஒரு பெரிய பங்கு வந்து வகிக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அரசியலில் சும்மா வேறு லெவலில் அவர் வந்து எம்எல்ஏ இல்லை வந்து ஒரு சிஎம்ஓ அப்படின்ற மாதிரிலாம் வந்து நமக்கு யோசிக்காமல் ஏதோ ஒன்று மக்கள் நம்மளை வந்து ஏற்றுக்கல, ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணி மக்களுக்கு என்ன நல்லது செய்யலாம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணோட்டத்தில் அவர் வந்து போகிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I am very happy for him அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ அரசியலாக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பாயிண்ட்ஸ் வந்து ப்ரௌனி பாயிண்ட்ஸ் அப்படிம்பாங்கல்ல, அது வந்து ஏறிக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that's good. அடுத்து நம்ம கமல் சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படம் உண்மையிலேயே அது வந்து நடக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கன்ஃபார்ம், அது வந்து பயங்கரம் செம்மையாக வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு டாக்ஸில் தான் இருக்குது. ஓகே, ஸோ சீரியஸ் டாக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சீரியஸ் டாக்ஸ்னால் நிறையா வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா லோகேஷ் வந்து இப்போ அருண் மாதேஸ்வரன் படத்தில் போய் நடிக்க போகிறார். அது ஒரு எட்டு மாதம் ஷூட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி சார் வந்து ஜெயிலர் டூ நடிக்கணும். ஸோ அதை முடிப்பார். கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீ இருக்குது. So K S two thirty செவனுக்கு எப்படி என்ன மாதிரி இருக்குது அப்படின்ற பிளான் பண்ணோம். அது போக பார்லிமெண்ட் வேறு இருக்குது. ஸோ இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆயிரும். அதுக்கடுத்து தான் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இருபத்தி நாலாம் தேதி அறிவிப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்துச்சுன்னா தான் அதை நம்ப முடியும். அப்படி இல்லைன்னா அந்த படம் வந்து பேசலாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியே தான் போகுமே தவிர, இன்னும் கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் வந்து ட்ராப் ஆகிடுச்சு, இந்த படம் தான் வந்து கமல் சார் வந்து பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி வர்ற செய்திகள் எல்லாமே பொய்.
சரி, அப்படி நடந்துருச்சுன்னா இந்த படம் ஆயிரம் கோடி ரூபா அடிக்குமா அப்படின்ற அடுத்த கேள்வி. ஏன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, பெரிய பெரிய ஜாம்பான்கள் போட்டே கூலி படமும் அடிக்கலை, அடுத்து வந்து நிறைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டு அடிக்காமல் இருக்குது, எப்படி வந்து இந்த படம் வந்து ஆயிரம் கோடி ரூபா அடிக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கும். ஏன்னா கமல் ரஜினி அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வருஷம் அந்த ஒரு கேப்பில் இவங்க வந்து திருப்பி மீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஒரு வேல்யூ கொடுக்கும். அந்த வேல்யூ அப்படிங்கிறது எல்லாரோடைய ஆடியன்ஸும் உள்ளே வந்து படம் பார்ப்பாங்க, எல்லா கண்ட்ரிலையும் வந்து பார்ப்பாங்க ரஜினி கமல் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட். ஸோ அப்படி இருக்கும்போது உள்ளே இறங்கினோடனே இப்போ நானூறு கோடி இருக்கக்கூடியது எட்நூறு கோடி கிட்ட ஆகும். இன்கேஸ் படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த இரநூறு கோடி ஈஸியாக அடிச்சு ஆயிரம் கோடி அடிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ ஆயிரம் கோடிங்கிறது விளையாட்டு கிடையாது. அது அடிப்பதற்கு அப்படிங்கிறது படமும் ஓரளவுக்கு எல்லா ஆடியன்ஸாலையும் அக்செப்ட் பண்ணப்படணும். வெறும் ரஜினி கமல் நடித்தால் மட்டும் போதாது அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது இனிஷியலான மார்க்கெட் புஷ்ஷுக்கு வந்து ஏற்படும். பட் ஆனால் அதுக்கடுத்து நீங்கள் எவ்வளோ தூரம் எஃபர்ட் போடுறீங்க, அந்த படத்தில் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கீங்க, அதை பொறுத்து தான் அந்த நிலை வந்து கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் எப்படி இது பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். சரியா? அடுத்து இந்தியன் த்ரீ பற்றின ஒரு சோர்ஸ் வந்து வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை இந்தியன் த்ரீல காட்டில் போகல. ஏன்னா சங்கர் சார் வந்து லாஸ்ட்டாக மீட்டிங் பேசிட்டு கமல் சார் கூட இவர் வந்து பேசும்பொழுது இப்போ ஒரு பதினஞ்சு நாள் கால் ஷீட் வந்து கேட்டிருக்காரு. இப்போதைக்கு என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து மறுத்துட்டாராம். ஏன்னா இதுக்கு மேலே வந்து நான் அந்த கால் ஷீட்டை கொடுத்துட்டு அது இனிமேல் இந்த படத்துக்கு ஹோப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் நம்ம என்ன யோசிக்கிறோம்னா இந்தியன் டூ கம்பேர் பண்ணும்போது இந்தியன் த்ரீ தான் வேல்யூ அதிகம். ஸோ கமல் சார் அப்படி யோசிக்கக்கூடிய ஆள் இல்லை. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே அவருக்கு டைம் இருக்குது. லோகேஷ் ப்ராஜெக்ட் அடுத்து ஆரம்பினா கூட இப்போ இன்கேஸ் ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு டைம் இருக்குது. கேஸ் டூ தேர்ட்டி செவன் கூட அது போயிட்டு போய் சைட் பை சைடில் இதுவும் வந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ கமல் சார் நல்ல ஒரு டைம் இதை யூட்டிலைஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். பட் சங்கர் சார் வந்து இவருடைய கால் ஷீட் கேட்டதுனால தான் அவர் அட்ஜஸ்ட் பண்ண முடியல அப்படிங்கிறது. ஏன்னா மொதல் வந்து கமல் சார் சம்மந்தப்படாத காட்சிகள் பதினஞ்சு நாள் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம சங்கர் சார் வந்து படம் இன்னும் நல்லா கொடுக்கணும், ஒரு பதினஞ்சு நாள் வந்து பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி கமல் சார் சொல்லியிருக்காராம். பட் இந்த படத்தோடைய அந்த வேல்யூ கருதி கமல் சார் இந்த ஒரு முடிவை மறுபரிசீலனை பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அது வரைக்கும் நமக்கு வந்து தெரியாது. ஓகே, ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்து நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரே டியூனில் ரெண்டு பாட்டு, அதாவது கமல்ஹாசன் அவர்களுடைய பாட்டும் ரஜினிகாந்த் அவர்களுடைய பாட்டும் போட்டிருக்காரு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை பாட்டில் வந்து பூங்காற்று புதிதாக இருந்த அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டியூனில் நடுவில் வர அந்த இதை எடுத்து, சரிங்களா, அதை வந்து ரஜினி சாருடைய ஒரு படத்தில் என் வாழ்விலே அப்படின்ற மாதிரி சாங், தம்பிக்கு இந்த ஊர் அப்படின்ற படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். அதை வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ராஜா ராஜா தான் ஏற்கனவே ராஜா வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு தான் பயங்கரமாக பாட்டு பண்ணுறாருன்ற மாதிரி ரஜினியை வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரே டியூனில் பாடுறா நம்ம ஆள் வந்து செஞ்சு விட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ராஜானா ராஜா தானே, அவருடைய பாட்டுக்கு மயங்காத ஆட்களே வந்து கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து பிரபுதேவா அவர்கள் உடைய வெப் சீரிஸ் ஆர்கேஎஃப்ஐ வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்ட்டு. அது வந்து பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மி போல தெரியுது. இன்னொன்று, பிரபுதேவாவுக்கு இப்போ ரெண்டு படம் கமிட் கமிட் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அதான் அந்த படத்தெல்லாம் முடிச்சுட்டு வெப் சீரிஸ்க்குன்னு ஒரு பதினஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிஷன் வந்து கொடுத்துருக்காராம். அது ஃபைனல் பண்ண பிறகு தான் அந்த படத்துக்கு வேல்யூ பார்த்துட்டு எவ்வளோ பட்ஜெட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணி ஆர்கேஎஃப் வந்து சப்மிட் பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணப்படலை அப்படின்றது தான் நியூஸ். ஆனால் அதை வச்சு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது உண்மை. அது மெட்டீரியலைஸ் ஆச்சு அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணுவாங்க. அது மெட்டீரியலைஸ் ஆகலை அப்படின்னா they will drop off the project and let off go. So பிரபுதேவாவுக்கு ஆர்கேஎஃப்ஐக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ கதை பேசணும், கதை அம்சமும் இருக்கணும். ஸோ ஆர்கேஎஃப்ஐ இன்னொரு படம் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதனால் அது எப்படி மேட்ச் பண்ண போகிறாங்க, மேபி அது இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நம்ம ஏஆர் முருகதாஸ் கிட்ட கமல் சாரை பற்றி பேசாத நாளே கிடையாதான். தர்பார் ஷூட்டிங் அப்போ அவருடைய பேட்டியில் வந்து பேசியிருந்தார். அதாவது அவர் வந்து எங்ககிட்ட ஒரு நாள் கூட பாலச்சந்தர் அவர்களை பற்றியோ இல்லை கமல்ஹாசன் அவர்களை பற்றியோ பேசாத நாள் இல்லை அப்படின்ற மாதிரி ஏஆர் முருகதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. ஸோ ரஜினி சார் கமல் சார் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருக்காரு அப்படிங்கிறது இதற்கு மேலே என்ன சொல்கிறது நமக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போற்றே ஆகுது அப்படிங்கிறது தான். அடுத்து ஜனநாயகன் படத்தோடைய ப்ரமோஷன்ஸுக்கு வந்து எல்லாத்துக்கும் அழைப்பு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயோடைய கெரியரின் உச்சத்தில் லாஸ்ட் படம் அப்படின்றதுனால ஸோ எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்களா ரஜினிகாந்த் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள் எல்லாத்தையும் வந்து இன்வைட் பண்ண போகிறாங்களாம். ஸோ அது யார் இன்விடேஷன் ஏற்றுட்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் இது ஒரு புது முயற்சி. ஏன்னா எல்லாருமே வர்றப்ப அவங்களுடைய ஃபேன்ஸும் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு யுக்தியாக இதை வந்து விஜய் அவர்கள் பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறது தான். அதெல்லாம் ஓகே. பட் சபை நாகரிகம் அப்படின்றத பேஸ் பண்ணி விஜய் அவர்கள் யாரையும் காயப்படுத்தாமல், சரியா, அவங்க வந்து இந்த அங்கிள் இங்கிள்னு சொல்லாமல், ரொம்ப மற்றவங்களை டவுன் பிளே பண்ணி விளையாடாமல் அவருடைய கருத்துக்களையும் கொள்கைகளையும் பரப்புனார் அப்படின்னா மேபி விஜய் அவர்களுக்கு ஓட்டு வந்து குவிகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஓகே கைஸ், ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர் தான். ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டு படம் மெரினா பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ மெரினா பீச்சில் தேட்டர் அப்படிங்கிறது ஒரு செட்டப் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ சந்திரமுகி பஞ்சதந்திரம் போடுறாங்க. ஸோ ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி போனீங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலே ரெண்டு படங்கள் நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.